ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்குற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கஸ்பாப்பேட்டையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது சதுரடி லேண்ட் ஏரியா போர்ட்டிக்கோ பார்த்தோம்னா பதினேழுக்கு பதிமூணு சைஸ் எடுத்திருக்காங்க ஹால் பதினாறுக்கு பதினாறு சைஸ் வந்துட்டு ஹால் அலாட் பண்ணியிருக்காங்க டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது பதினாறுக்கு பத்து சைஸ் ஒரு பெட்ரூம் பதினொன்றுக்கு எட்டு சைஸ் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க இந்த வீட்டுக்கு பார்த்தோம்னா அறுநூற்று இருபது அடிக்கு போர் அவைலபிளாக இருக்குது மூவாயிரம் லிட்டருக்கு இருக்கு த்ரீ பே சிபி கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ் கிச்சன் அண்ட் டைனிங் பார்த்தோம்னா பதினாறுக்கு எட்டு சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ரோலாயிட்ருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம் தேங்க்யூ வீவர்